Hi friends, Tamil Samayal Madurai யில் health tips பற்றி தான் பார்க்க போகிறோம். வெறும் வயிற்றில் பீட்ரூட் நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பதால் நன்மைகள். காலை பொழுதை ஆரோக்கியமான முறையில் தொடங்குவது அவசியமாகும். பீட்ரூட் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் அதிலுள்ள நைட்ரேட் உள்ளடக்கமும் இரத்த நாளங்களை ரிலாக்ஸ் செய்திட உதவுகிறது. பீட்ரூட்டில் இயற்கை சர்க்கரை இருப்பதால் நீரிழிவு நோயாளிகள் மிதமான அளவில் குடிப்பது நல்லது. நெல்லிக்காயில் வைட்டமின் சி இருப்பதால் உடலின் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவும். இந்த பானத்தில் இடம் பெறும் இஞ்சி, புதினா செரிமான பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. இஞ்சி அஜீரண கோளாறு மற்றும் அசிடிட்டியை போக்கவும் புதினா வயிற்றில் குளிர்ச்சியை ஏற்படுத்த உதவுகிறது. சர்ம ஆரோக்கியத்திற்கும் இந்த பானம் சிறந்த தேர்வாகும். நெல்லிக்காயின் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளடக்கம் வயதான தோற்றம் ஏற்படுவதை தடுக்க உதவுகிறது. அதே நேரம் பீட்ரூட்டில் உடலில் உள்ள நச்சுக்களை போக்க பயன்படுகிறது. இஞ்சியின் மெட்டபாலிசத்தை ஊக்குவிக்கும் பண்புகளும் பீட்ரூட்டின் நார்ச்சத்து உள்ளடக்கமும் எடை மேலாண்மைக்கு உதவி புரிகிறது. தேவையான பொருள்: அரை பீட்ரூட், அரை இன்ச் இஞ்சி, புதினா இலைகள், ஒரு சிட்டிகை சீரகம், நெல்லிக்காய் தேவையான அளவு, லவங்கப்பட்டை தூள் தேவையான அளவு. நறுக்கிய பீட்ரூட், இஞ்சி, புதினா இலைகள் மிக்சியில் போட்டு அரைக்கவும். அதை ஒரு கிளாஸில் வடிகட்டி லவங்கப்பட்டை தூள், நெல்லிக்காய் சாறு, சீரகத்தூள் சேர்த்து ஜூஸில் சேர்த்து வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இது போன்ற ஹெல்த் டிப்ஸ் தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.